வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இயந்திரத்தில் சிக்கி சிதைந்த வடமாநில இளைஞரின் கையினை சிறப்பாக அறுவை சிகிச்சை செய்து மறுவாழ்வு கொடுத்தது தஞ்சை ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை.
உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதில் எலும்பியல் துறை தலைவர் டாக்டர் செந்தில் அவர்களும் டாக்டர் கிஷோர் அவர்களும் ஒரு வடநில மாநிலத்தில் இளைஞருக்கு வாழ்வு கொடுத்துள்ளார்கள். அதை பற்றி அவர்கள் விரிவாக எடுத்து உரைப்பார்கள்.
டாக்டர் செந்தில்குமார், ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்டோட சீனியர் கன்சல்டன்ட். ஆக்சுவலாக பொதுவாகவே ஒரு செயலிழந்த கையை திரும்ப உயிர் பெறுறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதாவது ஒரு காஞ்சி போன மரத்தை திரும்பி உயிரோட கொண்டு வந்து அதை பூக்க வைக்க முடியுமானா அது எவ்வளோ பெரிய கஷ்டங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அடிபட்டு ஒரு செயலிழந்த கையை திரும்ப செயல்பட வைக்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமானது, ரொம்ப கடுமையானது கூட. ஏன்னா அது அவங்களோட லை லைஃபையே மாத்திருது. அந்த திரும்ப அந்த செயல்பட வைக்கிறது வந்து அவங்க லைஃப்ல வந்து எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வருதுங்கிறது இந்த பேஷண்ட் ஒரு முக்கியமான உதாரணம்.
இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனையின் மருத்துவர்கள் அறுவை சிகிச்சையில் சாதனை புரிந்துள்ளனர். வடமாநிலத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது வாலிபர் ஒருவர் இயந்திரத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராமல் அவரது கை எந்திரத்தில் சிக்கிக் கொண்டது. இதில் அவரின் வலது கையில் உள்ள எலும்புகள் மற்றும் தசை பகுதிகள் முற்றிலும் சிதைந்து அதிக இரத்தம் வெளியேறி செயலிழந்து விட்டது. அவருடன் வேலை செய்பவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டருக்கு அவசர சிகிச்சை பிரிவிற்கு அழைத்து வந்தனர். அங்கு மருத்துவர்கள் அவருக்கு கையில் இரத்த ஓட்டம் நின்றிருப்பதை உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் அவரின் உறவினர்களின் ஒப்புதலோடு எலும்பு மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சையை மூத்த மருத்துவரும் துறை மருத்துவருமான டாக்டர் செந்தில்குமார், எலும்பு மற்றும் மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் கிஷோர் குமார் ஆகியோர்களது திறமை வாய்ந்த மருத்துவ குழுவை கொண்டு மிக துரித நேரத்தில் கையின் இரத்த ஓட்டத்தை சீராக்கி சிதைந்த எலும்புகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களை கொண்டு தசைகளுக்கு உயர் தொழில்நுட்பத்துடன் வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்து சாதனை படைத்தனர். மேலும் இந்த அறுவை சிகிச்சை செய்த பின்னர் அவரின் கைகளுக்கு டிஸ்சார்ஜ் செய்த குறுகிய நாட்களிலேயே வேலைக்கு சென்ற அந்த வாலிபர் தனது வேலைகளை எப்பொழுதும் போல இயல்பாக செய்தார். மேலும் அறுவை சிகிச்சை செய்து சீரான கையை கொண்டு அரசு தேர்வு எழுதி வெற்றி பெற்ற அவர் தனக்கு வாழ்வளித்த மருத்துவர்களுக்கும் மருத்துவ குழுவினருக்கும் மருத்துவமனை நிர்வாகத்திற்கும் கைகூப்பி மகிழ்வோடு நன்றி கூறினார்.
நார்மல் லைஃப்ல அதே கையில அவர் எக்ஸாம் எழுதி அந்த மேற்படிப்புக்கான எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்து அந்த பாஸ் பண்ணிட்டேன், நான் அடுத்த துறைக்கு போயிட்டேன் அப்படிங்கிறத சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக அவர் வட மாநிலத்திலிருந்து ட்ரெயின் பிடிச்சி இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வந்து thanks சொல்றதுக்காக வந்திருக்காரு. அது எங்களுக்கு ஒரு பெருமை மிகுந்த விஷயம். ஏன்னா அந்த கையை எடுத்திருந்தா அவரோட வாழ்க்கையே போயிருக்கும், அவரோட மேற்படிப்பு போயிருக்கும், அவரோட வேலை போயிருக்கும்.
இன்னைக்கு அந்த கை அவருக்கு நார்மலா இருக்கிறதுனால அவரோட வேலைகள் அவரா செஞ்சுக்கிறாரு. இன்னும் மேல் படிப்பு மேல படிச்சு இன்னும் நல்லா பெரிய யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதி ஒரு நல்ல ஒரு பெரிய லெவல்ல வந்தோம்னா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். ஸோ இந்த பெருமைக்குரிய விஷயத்துல இருந்த டீம் மெம்பர்ஸ் எங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயமா இருக்கு. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பேஷண்டோட முக்கிய காரணமே வறுமையினாலதான் இங்க வீ நம்ம ஊருக்கு வந்து வேலை பார்த்தாரு. நம்ம ஹாஸ்பிட்டல் அடிபட்டு வரும்போது இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலா இருக்கு, இங்க நம்மளால இவ்வளவு செலவு பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் இருந்தது. ஆனா எங்க மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னாங்க, இந்த கையை காப்பாற்ற முடிஞ்சதுன்னா நமக்கு வறுமை ஒரு விஷயமே கிடையாது, பணம் இரண்டாம் பட்சம் தான், அவனோட வாழ்க்கை தான் முக்கியம். ஸோ அவங்ககிட்ட நமக்கு காசு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ட்ரீட்மெண்ட்டை பண்ணுவோம், அவங்களால முடிஞ்சதை செலவு பண்ணி மீதியை நம்ம ஹாஸ்பிட்டல் எடுத்துப்போம் அப்படின்னு ஒரு ஃப்ரீடம் கொடுத்த மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க கொடுத்த ஃப்ரீடம் தான் இன்னைக்கு அவங்களோட காசு இருந்தாதான் செலவு வைத்தியம் பார்க்க முடியும் அப்படிங்கிற சில ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் மத்தியில இது இந்த மாதிரி ஒரு ஏழை மக்களுக்கும் ஒரு உயர்தர சிகிச்சை. இது வந்து என்னன்னா நுட்பமான சிகிச்சை. இது எல்லாமே அதாவது ரொம்ப நுணுக்கமா நரம்புகளை சேர்க்கிறது, கயிறுகளை சேர்க்கிறது, எலும்புகளை சேர்க்கிறது, இந்த மாதிரி நுட்பமா நுட்பமான சிகிச்சைகளை நம்ம மேற்கொள்ளும் பொழுது அதுக்கு எவ்வளவோ செலவாகும்.
நார்மல் ஆக்டிவிட்டி, சைக்கிள் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பண்றாரு. ஆறு மாசத்துல இதோட ரெக்கவரி, சரிங்களா? அது அதை தாண்டி வந்து ஃபைன் மூமெண்ட்ஸ், அதாவது கைகளோட ஃபைன் மூமெண்ட்ஸும் ப்ரிசர்வ் ஆயிடுச்சு. ஸோ அது வந்து நார்மலா அவர் எழுதுற அளவுக்கு வந்து அந்த மூமெண்ட்ஸ் போயிடுச்சு.